தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் தேமுதிக இணைந்திருக்கிறது. இது குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ravikumar mp அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக தேமுதிக கூட்டணியானது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் சார்.
திமுக தலைமையிலான இந்த கூட்டணியிலே தேமுதிக இணைந்திருப்பது இந்த கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பை இன்னும் அதிகரித்திருக்கிறது. ஏற்கனவே திமுக தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று அனைத்து கருத்து கணிப்புகளும், இன்னைக்கு பாஜக ஆதரவு ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகளும் கூட அதை உறுதி செய்தன. இப்பொழுது தேமுதிகவும் இந்த கூட்டணியில இணைந்திருக்கின்ற காரணத்தினால் நம்முடைய முதலமைச்சர் தொடர்ந்து சொல்லி வருகிற இருநூறு இடங்களுக்கு மேல் வெல்வோம் என்கின்ற இலக்கை இந்த கூட்டணி எளிதாக தாண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். இந்த கூட்டணி என்பது மதவாத சக்திகளுக்கிடையே எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
தேமுதிகவை எப்படியாவது தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்று பாஜக அரும்பாடுபட்டது. அதிமுக அதிலே எந்த அளவுக்கு முயற்சி எடுத்துக் கொண்டார்கள் என்று தெரியவில்லை. ஏனென்றால் கடந்த முறை அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் காப்பாற்றவில்லை. அவர்களுக்கு மாநிலங்களவையில ஒரு இடம் தருகிறேன் என்று வாக்குறுதி அளித்து அதை கொடுக்காமல் நான் அப்படி சொல்லவே இல்லை என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னால் மறுத்துவிட்டார். ஒரு கட்சியின் தலைவர், முதலமைச்சராக இருந்தவர், ஒரு சொன்ன வாக்குறுதியை கூட அவரால் காப்பாற்ற முடியவில்லை. அப்படி நான் சொல்லவே இல்லை என்று சொல்வது அரசியலிலே ஒரு பண்பாடு அல்ல. அத்தகைய ஒரு பண்பாடு கூட இல்லாத ஒரு தலைவராகத்தான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதை சரியாக திருமதி பிரேமலதா அவர்கள் உணர்ந்திருக்கிறார். அதனாலே திமுக தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி கூட்டணி என்ற நிலையில் அவர் இதில் இணைந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இது விஜயகாந்த் அவர்கள் விரும்பிய கூட்டணி. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு அவர் திமுக தலைமையிலான கூட்டணியிலே இணைவதற்குத்தான் அவர் விருப்பம் தெரிவித்தார். சட்டப்பேரவையில நானும் அவரும் அருகருகே அமர்ந்திருப்போம். அப்பொழுதே என்னிடத்தில் அந்த விருப்பத்தை தெரிவித்தார். தலைவர் கலைஞரிடத்திலும் அந்த விருப்பத்தை தெரிவித்தார். ஏனென்றால் தலைவர் கலைஞர் மீது அவருக்கு தனிப்பட்ட முறையில மிகுந்த அன்பும் அவர் மீது பற்றும் உண்டு. அந்த விதத்திலே திமுக கூட்டணியிலே சேர வேண்டும் என்று அவர் விரும்பினார். அந்த நேரத்தில் அந்த கூட்டணி ஏதோ அமையாமல் போய்விட்டது. இப்பொழுது அவர் விரும்பிய கூட்டணி பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அமைந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கூட தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் இந்த கூட்டணியில திமுக கூட்டணியில இணைய வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். அப்பொழுதும் அது பல சக்திகளால் தடுத்து நிறுத்தப்பட்டு விட்டது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அந்த விருப்பம் நிறைவேறியிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்களுடைய விருப்பமும் திரு விஜயகாந்த் அவர்களுடைய விருப்பமும் இந்த கூட்டணி அமைந்ததன் மூலமாக நிறைவேறி இருக்கிறது.
நிச்சயமா சார். இப்போ premalatha vijayakanth அவர்கள் சொல்லும் போது கூட தேமுதிக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளோட விருப்பங்களுக்கு ஏற்ப இந்த திமுக கூட்டணியில இணைந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
நிச்சயமாக அந்த தொண்டர்கள் அதைத்தான் விரும்புவார்கள். ஏன்னா தேமுதிக துவக்கப்பட்டது தமிழ் இனத்தின் மீதான ஒரு பற்று. அதுவும் ஈழப் போராட்டம் உச்சமாக இருந்த நேரத்திலே அந்த கட்சி துவக்கப்பட்டது. திரு விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழர்கள் மீது, தமிழ் மொழியின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் இருந்த பற்று எல்லோருக்குமே தெரியும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட அவர் எப்படி பெயர் வைத்தார் என்பது இந்த நாடு அறியும். எனவே அப்படி அவரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்கள் இன்றைக்கு தமிழ் மொழியை காக்கிற, தமிழ்நாட்டை காக்கிற காப்பரனாக திமுக தான் விளங்கி கொண்டிருக்கிறது. எனவே திமுகவோடு சேர்வதுதான் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்துக்கு நல்லது என்பதை அந்த தொண்டர்களும் உணர்வார்கள். எனவே இது ஒரு இயற்கையான ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் என்று சொல்வார்கள், இயற்கையான கூட்டணியாக இது அமைந்திருக்கிறது.
கருத்துக்களுக்கு நன்றி சார்.